Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தம் அடிப்பது உங்கள் நுரையீரலை மட்டுமல்ல உடலின் இந்த முக்கிய பாகத்தையும் பல வழிகளில் சிதைக்குமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். புகைப்பிடித்தல் உடல் நலத்திற்கு கேடு என்று தெரிந்தாலும் யாரும் அதனை பின்பற்றுவதில்லை. புகைப்பிடித்தல் நம் உடலில் உள்ள பல்வேறு உறுப்புகளை எவ்வாறு பாதிக்கிறது மற்றும் வயதாகும் போது அதனால் ஏற்படும் பாதிப்புகள் மிக அதிகரிக்கிறது. புகைப்பிடித்தல் சில புற்றுநோய்களுக்கு நம்மை ஆளாக்குகிறது. மேலும் நமது சுவாசம், இருதயம் மற்றும் வாய்வழி ஆரோக்கியத்தையும் மோசமாக பாதிக்கிறது. இது மட்டுமின்றி புகைப்பிடித்தல் எலும்புகளில் எதிர்மறையான தாக்கம் ஏற்படுத்துவதை பற்றி நாம் அறிவதில்லை. எலும்பு அடர்த்தி குறைவதற்கும் ஆஸ்டியோபோராசிஸ் போன்ற எலும்பு தொடர்பான பிரச்சனைகளுக்கும் பல ஆபத்து காரணிகள் உள்ளன. குறைவான உடல் செயல்பாடு, முதுமை, மது அருந்துதல், புகைப்பிடித்தல் மற்றும் ஹார்மோன்களில் ஏற்படும் மாற்றங்கள் ஆகியவை இதில் அடங்கும். இருப்பினும் புகைப்பிடிப்பது எலும்பு ஆரோக்கியத்திற்கு முக்கிய ஆபத்து காரணி என்று கூறப்படுகிறது என்றால், ஏனெனில் அது எலும்பு ஆரோக்கியத்தை பல வழிகளில் பாதிக்கிறது. புகைப்பிடித்தல் ஹார்மோனை எப்படி பாதிக்கிறது என்று கேட்டால், வலுவான எலும்புகள் மற்றும் ஆரோக்கியமான எலும்பு அமைப்பை உருவாக்குவதற்கும் பராமரிப்பதற்கும் ஒருங்கிணைந்த ஈஸ்ட்ரோஜன் உள்ளிட்ட ஹார்மோன்களின் சமநிலையில் புகைப்பிடித்தல் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நிபுணர்களின் கருத்துப்படி புகைப்பிடித்தல் எலும்புகளை உருவாக்க உதவும் கால்சிட்டோசின் ஹார்மோனை தடுக்கிறது. தைராய்டு சுரப்பில் உள்ள சி செல்களால் உற்பத்தி செய்யப்படும் கால்சிட்டோனின் இரத்தத்தில் கால்சியம் அளவை கட்டுப்படுத்த உதவும் ஒரு ஹார்மோன் ஆகும். பொதுவாக எலும்புகளை உடைக்கும் ஆஸ்டியோகிளாஸ்டுகளின் செயல்பாடுகளை தடுக்கும் நோக்கில் இது செயல்படுகிறது. மேலும் பயனுள்ள எலும்பை உருவாக்குவதற்கான மிக முக்கியமான ஹார்மோன்களில் ஒன்று ஈஸ்ட்ரோஜன் ஆகும். ஈஸ்ட்ரோஜன் எலும்பின் வளர்ச்சிக்கும் முதிர்ச்சிக்கும் உதவுவதோடு வயதானவர்களிடையே எலும்பில் எலும்பு சுழற்சியை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது என ரிசர்ச் சொல்கிறது. அதனால்தான் ஈஸ்ட்ரோஜன் குறைபாடு மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு ஆஸ்டியோபோராசிஸ் பாதிப்பை ஏற்படுத்துவதாக கூறப்படுகிறது. ஒரு ஆராய்ச்சியின்படி வயதான ஆண்களில் ஆஸ்டியோபோராசிஸ் உருவாக்கத்தில் ஒரு பங்கை கொண்டுள்ளது. இரத்த நாளங்களில் புகைப்பிடித்தலின் தாக்கமானது இரத்த நாளங்களை சேதப்படுத்துகிறது. எலும்புகள் உட்பட உடலின் பல பகுதிகளுக்கு இரத்த விநியோகத்தை கட்டுப்படுத்துகிறது. இது ஆக்சிஜன் மற்றும் முக்கியமான ஊட்டச்சத்துக்களை அவற்றின் இலக்கு உறுப்புகள் அடைவதை தடுக்கிறது. இதனால் உடலின் ஆரோக்கியமான செயல்பாடுகளையும் தடுக்கிறது. இது எலும்புகளை வலுவிழக்கச் செய்து காயங்கள் மற்றும் எலும்பு முறிவுகள் ஏற்படும் வாய்ப்பையும் அதிகரிக்கிறது. சிகரெட்டில் உள்ள நிக்கோட்டின் மற்றும் நச்சுக்களின் தீய விளைவுகள். நிக்கோட்டின் என்பது புகையிலையில் உள்ள ஒரு நச்சு பொருளாகும். இது இரத்த நாளங்களை கட்டுப்படுத்துகிறது, இரத்த ஓட்டத்தையும் கட்டுப்படுத்துகிறது. எலும்புகள் உட்பட உடலின் பல்வேறு பாகங்களையும் ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் பெறுவதையும் தடுக்கிறது. இது எலும்புகளை வலுவிழக்கச் செய்வது மட்டுமல்லாமல் காயம், எலும்பு முறிவுக்கு எளிதில் பாதிக்கப்பட வைக்கிறது.
அதே போல எலும்பு முறிவு ஏற்பட்டாலும் அதை குணமாக்கும் செயல்முறையையும் இது மெதுவாக்கும். வயது, எலும்பு நோயின் குடும்ப வரலாறு, பாலினம் மற்றும் ஹார்மோன் அளவு ஆகியவை மோசமான எலும்பு ஆரோக்கியத்திற்கான சில முக்கிய ஆபத்து காரணிகள். மேலும் சில வாழ்க்கை முறை தேர்வுகள் உங்கள் எலும்பு பிரச்சனைகளின் அபாயத்தையும் பாதிக்கலாம். புகைப்பிடித்தல், மது அருந்துதல், குறைவான உடல் செயல்பாடு மற்றும் உணவு முறை ஆகியவை இதில் அடங்கும். தகுந்த நடவடிக்கைகளை எடுப்பது மற்றும் சுகாதார பழக்கங்களை வளர்த்து கொள்வதன் மூலம் இது போன்ற சிக்கல்களின் அபாயத்தை குறைக்கலாம். உங்கள் உணவில் விட்டமின் டி மற்றும் கால்சியம் நிறைந்த உணவுகளை சேர்த்து கொள்ளுங்கள். வழக்கமான உடற்பயிற்சி முக்கியமானது. புகைப்பிடித்தலை நிறுத்துங்கள், மது அருந்துவதையும் நிறுத்துங்கள். ஆரோக்கியமான எடையை பராமரியுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.